மார்ச் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய தினம் மிக மிக முக்கியமான, அதுவும் பெண்களுக்கு மிக மிக முக்கியமான தினமாகிய இன்று காரடையான் நோன்பு கடைப்பிடிக்க வேண்டிய நாள். இந்த நாளில் திருமணமான பெண்கள் தங்களின் கணவனின் நீண்ட ஆயுளுக்காக வேண்டிக் கொண்டு தாலி சரடு மாற்றிக்கொள்வார்கள். திருமணமாகாத பெண்கள் நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டும், மனதிற்கு பிடித்தவரே கணவராக அமைய வேண்டும், சத்தியவான் சாவித்திரியை போல் நீண்ட காலம் இணைப்பிரியாத வாழ வேண்டும் என கைகளில் மஞ்சள் நிற கயிறு கட்டி வேண்டிக் கொண்டு விரதம் இருப்பார்கள். தாலி சரடு மாற்றும் நல்ல நேரம். காரடையான் நோன்பு காலை சூரிய உதயம் துவங்கி மாலை சூரிய அஸ்தமனம் வரை கடைப்பிடிக்க வேண்டிய விரதமாகும். மார்ச் 14ஆம் தேதி இன்றைய தினம் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு சூரிய உதய நேரமான காலை 6:40 மணிக்கு விரதத்தை துவக்கிவிட வேண்டும். அதேபோல் மாலை சூரிய அஸ்தமனமான நேரமான 6:31 வரை விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். அதனால் நோன்பு முகூர்த்தமான மாலை 5:30 மணிக்கு மேல் 6:25 மணிக்குள்ளாக நோன்பு சரடு அல்லது தாலி சரடு மாற்றிக்கொண்டு பூஜை செய்து வேண்டிக் கொள்ளலாம். காரடையான் நோன்பு விவரம். பங்குனி மாத தொடக்கத்திலேயே வரும் முதல் வழிபாடு, முதல் பண்டிகை காரடையான் நோன்பு ஆகும். பங்குனி மாத முதல் நாளில் மாசி மாதம் கடைசியில் காரடையான் நோன்பு கொண்டாடப்படுகிறது. தியானம். சந்திரா பீடாம் சதுரவதனாம் சஞ்சலா பாங்க லீலாம் குந்தஸ்மேராம் குசபரநதாம் குந்தலோத்தூத பிருங்காம் மாரா ராதேக மதனிசிகனம் மாம்சளம் தீபயந்தீம் காமாட்சிம் தாம் கவிக்குலகிராம் கல்பவல்லி முபாசே. சந்திரனை சிரசில் ஆபரணமாக தரித்தவளும் அழகிய திருமுகத்தை உடையவளும் சஞ்சலமான கடாட்ச லீலையை உடையவளும் குந்த புஷ்பம் போல் அழகை உடையவளும் ஸ்தன பாரத்தினால் வணங்கிய சரீரத்தை உடையவளும் முன் நெற்றி முடியினால் விரட்டப்பட்ட கரு வண்டுகளை உடையவளும் மன்மதனை சாம்பலாக்கிய ஈசனுக்கு காமாக்னியை விருத்தி செய்கிறவளும் கவிகளின் வாக்கிற்கு கல்பவல்லியாக இருப்பவளும் ஆன காமாட்சி தேவியை உபாசிக்கிறேன். தியான ஸ்லோகம். ஏகாம்பரநாத தாய்தாம் காமாட்சிம் புவனேஸ்வரிம் தியாயாயாமி ஹிருதயே தேவீம் வாஞ்சிதார்த்த பிரதாயினீம் காமாட்சிம் ஆவாகயாமி. சரடு கட்டும்போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம். தோரம் கிருஷ்ணாமி சுவகேச ஹரித்ரம் தாராம்யகம் வர்த்துஹு ஆயுஷ்ய சித்தியர்த்தம் சுப்ரீத பவ சர்வதா. நைவேத்தியம் செய்யும்போது உருகாத வெண்ணையும் ஓரடையும் நூற்று உனக்கு நான் தருவேன், ஒரு நாளும் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க அருள் தருவாய் அம்மா என்று வேண்டிக் கொள்ளவும். சுபமங்கலம், நித்தியமங்கலம், ஜெயமங்கலம், சர்வமங்கலம், சுபமங்கலம்.